ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய காணொளியில் நவம்பர் 22ஆம் தேதிக்கான ரிஷப ராசி தினசரி பலன்களை தெரிந்து கொள்வோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்திலிருந்து ஆரம்பிப்போம். இன்னைக்கு மார்கழி மாதம் சுக்லபட்சத்தில் உள்ள துவிதியை திதி மாலை 5:11 வரை இருக்கும். அதன் பிறகு திருதியை திதி தொடங்கி நவம்பர் 23ஆம் தேதி மாலை வரை நீடிக்கும். கேட்டை நட்சத்திரம் இன்று மாலை 4:46 வரை இருக்கும். பிறகு மூல நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 23ஆம் தேதி மாலை 7:27 வரை செயல்படும். சுகர்மா யோகம் இன்று காலை 11:29 வரை இருக்கும். அதன் பிறகு திருத்தி யோகம் தொடங்கி நவம்பர் 23ஆம் தேதி மதியம் வரை தொடரும். ராகு காலம் காலை 9:31 முதல் 10:52 வரை இருக்கும். யமகண்டம் மதியம் 1:33 முதல் 2:54 வரை இருக்கும். குளிக காலம் காலை 6:49 முதல் 8:10 வரை இருக்கும். வர்ஜம் இரவு 1:39 முதல் 3:26 வரை இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் காலை 5:13 முதல் 6:01 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்றைக்கு 11:51 முதல் 12:34 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 6:55 முதல் 8:43 வரை இருக்கும். இன்று ஆனந்தாதி யோகத்தில் முசல் யோகம் மாலை 4:46 வரை செயல்படும். அதன் பிறகு கத யோகம் ஆரம்பிக்கும். இப்போது சூரியன் மற்றும் சந்திரனின் நிலையை பற்றி பேசுவோம். இன்று சூரிய உதயம் காலை 6:49 ஆகும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை 5:36 ஆகும். சந்திர உதயம் காலை 8:29 ஆகும் மற்றும் சந்திர அஸ்தமனம் மாலை 7:05 ஆகும். சூரியன் இன்னும் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. சந்திரன் இன்னைக்கு மாலை 4:46 வரை விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசியில நுழைவார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. இப்பொழுது இன்றைய ரிஷப ராசி தினசரி பலன்களை தொடங்குகிறோம். இன்றைய உங்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் எதிர்பாராத கூட்டாண்மைக்கான கதவுகள் திறக்கப்படலாம். இது உங்களுக்கு உற்சாகத்தையும் தைரியத்தையும் அனுபவிக்க வைக்கும். இருப்பினும் வெற்றியின் வாய்ப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். ஏனென்றால் இந்த வாய்ப்பு எதிர்பாராத மூலத்திலிருந்து ஆதரவை பெறலாம். ஆனால் இது மிகவும் குறுகிய காலமே இருக்கும். எனவே முடிவுகளை எடுப்பதில் விரைவாக செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் சமூக ரீதியாக சுறுசுறுப்பாக இருக்கவும், மக்களை சந்திக்கவும் அவசியம். உங்கள் துணை அல்லது ஒரு சிறப்பு நபருடன் நேரம் செலவிடுவது உங்கள் நாளை சிறப்பானதாக மாற்றலாம். நிதி விஷயங்களில் புத்திசாலித்தனத்தையும் எச்சரிக்கையையும் பராமரிப்பது அவசியம்.
இந்த நேரம் முன்னேற, விவேகமான முடிவுகளை எடுக்க மற்றும் புதிய தொடர்புகளை உருவாக்க சாதகமானது. வாழ்க்கையின் அர்த்தமுள்ள அனுபவங்கள் உங்களுக்கு உத்வேகம் அளிக்கும் மற்றும் கஷ்டங்களிலிருந்து விலகி வாழ்க்கையின் இன்பங்களை அனுபவிக்க வாய்ப்பளிக்கும். உங்கள் பொறுமையும் சமநிலையும் உங்கள் அன்பானவர்களை ஈர்ப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கே திருப்தியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். தோல்வியின் பயத்தை வெற்றியின் ஆற்றலை விட பெரிதாக மாறவிடாதீர்கள். குடும்பத்திலிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும் மற்றும் மங்களகரமான நிகழ்வுகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கலாம். இதனால் உங்கள் நாள் நேர்மறையாகவும் மறக்க முடியாததாகவும் மாறும். உங்கள் வீட்டில் நீண்ட நாட்களாக ஏதேனும் குழப்பம் அல்லது பிரச்சனை நடந்து கொண்டிருந்தால், இன்று அது தீர்க்கப்பட வாய்ப்புள்ளது. கடினமான சூழ்நிலைகளிலும் உங்க கோபம் மற்றும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது அவசியம். மாலையில் திடீரென பண வரவு ஏற்படலாம் மற்றும் நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கு உங்கள் முயற்சிகளில் வெற்றியின் அறிகுறி காணப்படும் மற்றும் அன்பு மற்றும் ஒத்துழைப்பு உணர்வு உங்கள் மனதில் நிலைத்திருக்கும். ஒரு பழைய கொடுக்கல் வாங்கலை தீர்ப்பது அவசியம். ஆனால் செலவுகள்ல கட்டுப்பாடு மற்றும் வரவு செலவு திட்டத்துல கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். இல்லையெனில் தேவையற்ற செலவுகளால் பிரச்சனை ஏற்படலாம். குடும்பத்தில் ஒரு மங்களகரமான நிகழ்விற்கான ஏற்பாடுகள் தொடங்கலாம் மற்றும் ஒரு ஆசை நிறைவேறியதால் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதால் மனதில் நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும். உங்கள் கடமைகளில் நீங்கள் முழு கவனம் செலுத்துவீர்கள். தனிப்பட்ட வேலைகளில் சில நேரங்களில் சிறிது சுயநல மனப்பான்மையை கடைபிடிக்க நேரிடலாம். ஆனால் இதில் எந்த தவறும் இல்லை. எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இந்த நேரம் சாதகமானது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் நாள் முழுவதும் வெற்றி, திருப்தி மற்றும் சாதனைகளால் நிறைந்திருக்கும். இன்றைக்கு உங்கள் வீட்டில் பெரியவர்களின் ஆசீர்வாதம் மற்றும் குழந்தைகளின் பாராட்டால் நேர்மறை ஆற்றல் மற்றும் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இல்லறத்திலே உள்ளவர்களுக்கு வீட்டு வேலைகளில் திருப்தி மற்றும் பாராட்டு கிடைக்கும். அதே சமயம் பொருளாதார நிலை வலுவாக இருக்கும் மற்றும் ஒரு பழைய நிலுவைத் தொகையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் ஒரு சுப காரியம் அல்லது பயணத்திற்கான திட்டம் போடப்படலாம மற்றும் தூரத்தில் வசிக்கும் அன்பானவர்களிடமிருந்து இனிமையான தொடர்பு கிடைக்கும். இந்த நாள் சுய சமநிலை, வெற்றி மற்றும் திருப்தியை குறிக்கிறது. இருப்பினும் சில சமயங்களில் நிறைவேறாத ஆசைகளின் உணர்வும் ஏற்படலாம். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய திட்டங்கள், ஆன்லைன் வணிகம் அல்லது பன்னாட்டு நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே சமயம் நிர்வாகம் மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். கல்வி, எழுத்து அல்லது ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளவர்கள் அங்கீகாரம் மற்றும் மரியாதையை பெறுவார்கள். மேலும் வேலை செய்பவர்கள் ஒரு வெற்றிகரமான திட்டத்தின் முடிவை அனுபவிப்பார்கள். இதனால் அவர்களின் தொழிலின் ஒரு கட்டம் முடிந்து புதிய அத்தியாயம் தொடங்கும். கவனமாக இருங்கள். ஏனென்றால் ஏதேனும் ஒரு காரணத்துக்காக மனம் நிலையற்றதாக இருக்கலாம். சமூக பொறுப்புகளுடன் குடும்ப நடவடிக்கைகளிலும் கவனம் செலுத்துவது அவசியம். பெற்றோரை மதியுங்கள். மேலும் சில சமயங்களில் ஒரு நெருங்கிய உறவினர் உங்கள் சவால்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்க காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இனிமையையும் இணக்கத்தையும் கொண்டு வரும். குடும்பச் சூழல் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். மேலும் உறவுகளில் உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் அதிகரிக்கும். நீங்கள் காதல் உறவுகளில் கவர்ச்சியான மற்றும் விவேகமான நடத்தையுடன் திறமையானவர். ஆனால் இதை உடல் ரீதியான மட்டத்தில் மட்டுமே கட்டுப்படுத்துவது நல்லது. உணர்ச்சி பூர்வமாக அதிக இணைப்பதை தவிர்க்கவும். உங்கள் துணையிடம் அதிக தேவை அல்லது எதிர்பார்ப்புகள் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். எனவே வெளிப்படையாக பேசுவது அவசியம். யாருடைய உடல்நிலை சரியில்லை என்னால் நீங்கள் மருத்துவமனை அல்லது மறுவாழ்வு மையம் வரை செல்ல நேரிடலாம். இன்று நீங்கள் வாழ்க்கையின் இன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் மூழ்கி இருப்பீர்கள். உங்கள் கவர்ச்சியான ஆளுமையும் இயல்பும் அனைவரையும் ஈர்க்கும். துணை மற்றும் குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் உறவுகளில் புதிய ஆற்றலையும் உற்சாகத்தையும் சேர்க்கவும். பாலியல் மற்றும் உணர்ச்சி மட்டத்தில் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் உங்கள் வாழ்க்கையை மேலும் வண்ணமயமானதாகவும் உற்சாகமாகவும் மாற்றும். இப்பொழுது தொழிலை நோக்கிச் செல்வோம். இன்று உங்கள் முயற்சிகளில் ஸ்திரத்தன்மை, படைப்பாற்றல் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகள் தெரிகின்றன. இது உங்களை புதிய அத்தியாயங்கள் மற்றும் சாதனைகளை நோக்கி இட்டுச் செல்லும். இன்றைய பொருளாதார சூழ்நிலைகளில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது அல்லது நீண்ட கால முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இதனால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் வேலை மற்றும் ஆளுமையில் மாற்றங்களை செய்து நீங்கள் கூடுதல் வருமான வாய்ப்புகளை கண்டறியலாம். உறவுகள் மற்றும் வியாபாரத்தில் சில மர்மமான அம்சங்களை பராமரிப்பது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஒரு நல்ல அனுபவம் அல்லது உணர்வால் உந்தப்பட்டு நீங்கள் உங்கள் துணையிடம் அன்பு மற்றும் பாசத்தை வெளிப்படுத்தலாம். உங்கள் அமைதியான மற்றும் சமநிலையான மனநிலை இன்னைக்கு சக ஊழியர்களின் கவனத்தை ஈர்க்கும். இதனால் உங்களுக்கும் மன திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பம் இன்னும் உங்கள் முன்னுரிமையாக இருக்கும். ஆனால் காலத்தின் நிச்சயமற்ற தன்மையை கவனத்தில் கொள்ளுங்கள். சில சமயங்களில் நீங்கள் பொறுப்புகளிலிருந்து விலகிச் செல்லும் போக்கை காட்டலாம். இது உயர் அதிகாரிகளுடனான உறவுகளில் சிக்கலை உருவாக்கலாம். உண்மையான ஆசைகளுக்கு பதிலாக சோம்பலால் வேலையில குறைவு ஏற்படுவது உங்களுக்கு சவாலாக இருக்கலாம். பொறுப்பேற்பது உங்களோட வேலையில் சுறுசுறுப்பை காட்டுவது மற்றும் கடினமாக உழைப்பது வெற்றி மற்றும் வெகுமதிகளை பெற உதவும் நாகம் இதுதான். இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை முறை மீது கவனம் செலுத்துவதற்கு ஏற்றது. உங்கள் பரபரப்பான தினசரி வழக்கத்தில் சமநிலையை பராமரிக்க தவறாமல் சத்தான உணவை உண்ணுங்கள், உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை கொடுங்கள் மற்றும் உங்கள் உடலின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். சில சமயங்களில் வீட்டில் சமைத்த உணவை தயாரிக்க முடியாவிட்டால் உறைந்த அல்லது உணவகத்தின் உணவை தவிர்ப்பது நல்லது. அத்தகைய சூழ்நிலையில் வேக வைத்த உணவு பாதுகாப்பான தேர்வாகும். இன்றைய சனிக்கிழமை என்பதால் ஒழுக்கம், பொறுமை மற்றும் பொறுப்பின் மீது கவனம் செலுத்துவது பயனுள்ளதாக இருக்கும். மதியம் 11:30 மணிக்கு பிறகு திருதி யோகத்தின் தாக்கத்தால் உங்கள் முடிவுகள் நிலையானதாகவும் சமநிலையுடனும் இருக்கும். எனவே இந்த நேரத்தில் நிதி திட்டங்கள், வேலைக்கான கட்டமைப்புகள் அல்லது முக்கியமான திட்டங்களில் கவனம் செலுத்துவது பயனுள்ளதாக இருக்கும். மாலை 4:46 நிமிடத்துக்கு சந்திரன் தனுசு ராசியில் நுழைவது புதிய வாய்ப்புகள், விரிவாக்கம் மற்றும் நேர்மறையை கொண்டு வரும். இதனால் புதியவர்களை தொடர்பு கொள்வது, எதிர்கால திட்டங்களில் வேலை செய்வது மற்றும் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கைகளை எடுப்பது சுபமாக இருக்கும். காலை அமிர்த காலத்தில் பிரார்த்தனை அல்லது தியானம் செய்வது மன அமைதி மற்றும் நாளின் சுப தொடக்கத்திற்கு சிறப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் ராகு காலம் காலை 9:31 முதல் 10:52 வரை எந்த ஒரு முக்கியமான வேலை, முதலீடு அல்லது பரிவர்த்தனையிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் தடைகள் மற்றும் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். காலையில் சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் மனம் லேசாக நிலையற்றதாக இருக்கலாம். எனவே உணர்ச்சி பூர்வமான அல்லது அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இன்று மாலைக்கு பிறகு தொடங்கும் மூல நட்சத்திரம் புதிய தொடக்கங்களுக்கு சாதகமாக இருக்காது. எனவே எந்த ஒரு புதிய கொள்முதல், திட்டம் அல்லது கூட்டாண்மையை இன்று தொடங்குவதை தவிர்க்கவும். சனிக்கிழமையன்று தேவையற்ற செலவு, வெளிப்பாடு மற்றும் கோபத்திலிருந்து விலகி இருப்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் சனியின் ஆற்றல் இத்தகைய நடத்தைகளை கனமாகவும் சவாலாகவும் மாற்றும். நிதி விஷயங்களில் இன்று கலவையான முடிவுகளை காணலாம். ஆனால் வாய்ப்புகளுக்கு குறைவிருக்காது. காலையில் சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் சிறிது ஸ்திரமின்மை மற்றும் அழுத்தம் உணரப்படலாம். எனவே எந்த ஒரு பெரிய முடிவு அல்லது அபாயகரமான முதலீட்டிலிருந்தும் விலகி இருப்பது நல்லது. ராகு காலம் காலை 9:31 நிமிடத்திலிருந்து 10:52 நிமிடத்துக்குள் எந்த ஒரு பரிவர்த்தனை, பணம் செலுத்துதல், ஒப்பந்தம் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனையில் ஈடுபட வேண்டாம். மதியம் 11:29 நிமிடத்துக்கு பிறகு திருதி யோகத்தின் தாக்கம் தொடங்குகிறது. இது ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது மற்றும் பழைய நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகளை தீர்ப்பதற்கும் நிதி அழுத்தத்தை குறைப்பதற்கும் மிகவும் பயனுள்ள நேரம்.
இன்றைய நாள் ஆழமான ஆராய்ச்சி, சந்தை புரிதலை அதிகரித்தல், பழைய முதலீடுகளை பகுப்பாய்வு செய்தல் மற்றும் எதிர்கால திட்டங்களின் கட்டமைப்பை தயாரிப்பதற்கு சாதகமானது. ஆனால் முதலீட்டை உடனடியாக இறுதி செய்வது இன்று உகந்ததல்ல. மாலை 4:46 பிறகு சந்திரன் தனுசு ராசியில் நுழைவது புதிய வாய்ப்புகள், வருவாய் ஆதாரங்கள் மற்றும் விரிவாக்கத்துக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் புதிய வணிகத் தொடர்புகளை உருவாக்குவது, பணத்தை பெருக்குவதற்கான வழிகளை பற்றி சிந்திப்பது அல்லது வரவிருக்கும் திட்டங்களை தயாரிப்பது லாபகரமானதாக இருக்கும். சனிக்கிழமை என்பதால் இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது, வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துவது மற்றும் நிதி ஒழுக்கத்தை பராமரிப்பது குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் மூல நட்சத்திரம் தொடங்கிய பிறகு எந்த ஒரு பெரிய முதலீடு அல்லது புதிய தொடக்கத்தையும் அடுத்த நாள் வரை தள்ளி வைப்பது புத்திசாலித்தனம். சுருக்கமாக, காலை எச்சரிக்கை, மதியம் ஸ்திரத்தன்மை மற்றும் மாலை புதிய வாய்ப்புகளை வழங்கும் நேரமாக இருக்கும். எனவே சிந்தனையுடன் கூடிய முயற்சிகள் வரவிருக்கும் நாட்களில் நிச்சயமாக லாபகரமானதாக நிரூபிக்கப்படும்.